ஹாய், நான் மேகலா. வராகி வழிபாடு. குடும்பத்தில் சதா கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்கக்கிட்ட பிரச்சனை, குழந்தைகளால் பிரச்சனை, இன்னொன்று நிறைய பிரச்சனைகள் குடும்பத்தில் இருக்கும். அந்த குடும்ப பிரச்சனையில் இருந்து விடுபடுறதுக்கு வராகி அம்மாவுக்கு இந்த தீபம் ஏற்றலாம். தீபம் ஏற்றுறதுக்கு ஒரு தாம்பூல தட்டு எடுத்துக்கணும். அந்த தட்டு மேலே மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஐந்து வெற்றிலை வைக்கணும். வெத்தலையை வட்டமாக வச்சுட்டு தட்டை ரெண்டு பாதியாக எடுத்து, அதாவது ஒரு பாதியில் மொ வெள்ளை மொச்சை பரப்பிக்கணும். இன்னொரு பாதி இடத்துல நெல் இல்லைன்னா பச்சரிசி, இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று இன்னொரு பாதி நிரப்பிட்டு அந்த அந்த மொச்சை பச்சரிசி அதுக்கு மேலே ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று இந்த எண்ணிக்கையில் எ எத்தனை எண்ணி ம விரலி மஞ்சள் வைக்க முடியுமோ அத்தனை விரலி மஞ்சள் வைக்கணும். அதற்கு மேலே ஒரு விளக்கு வச்சு அந்த விளக்குக்குள்ளே ஜாதிக்காயை பொடி செஞ்சு கொஞ்சமாக பொடி போட்டுட்டு வேப்ப எண்ணெய் இல்லைன்னா இழுப்பெண்ணெய், இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு எண்ணெய் ஊற்றி ஊற்றிட்டு திரிக்கு ஏற்ற மாதிரி ஒரு மஞ்சள் துணி எடுத்து அந்த துணிக்குள்ளே வேப்பங்குச்சும் வாழை நார் இருக்கு இல்லையா, அந்த நாரையும் சேர்த்து அந்த மஞ்சள் துணியில் திரி மாதிரி தயார் பண்ணி அந்த திரியை நம்ம இழுப்பெண்ணெய் இல்லைன்னா வேப்பெண்ணெய் ஊற்றிருப்போம்ல, அந்த தீபம் எரிகிற இடத்துல வச்சு தீபம் ஏற்றணும். இந்த தீபத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இரவு ஏழு முப்பத்தி ஒன்றுல இருந்து எட்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்றுக்குள்ளே ஏற்றி வழிபா வராகி அம்மாவை வழிபாடு செய்தால் குடும்பத்தில் இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலுமே அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைஞ்சி வராகி அம்மாவோட ஆசீர்வாதத்தில் குடும்ப ஒற்றுமையாக இருக்கும். Thank you.